வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமகா. நாளைய பயிற்சி வகுப்பில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குங்கிறத பற்றி ஒரு சிறு விளக்கம். மந்திர உபாசனை கற்றுக்கிட்டு பலன் பெற விரும்பக்கூடியவங்களை ரெண்டு முக்கியமான வகையாக பிரிக்கலாம். ஒரு வகை, தனக்கு சிறிதாகவோ பெரிதாகவோ சில துன்பங்கள் இருக்கலாம். இந்த துன்பங்கள்லேருந்து என்னை மிகச் சீக்கிரமாக விடுவித்து காக்கக்கூடிய தெய்வம் என்ன, இது ஒரு வகை. இதில் இன்னொரு வகை, நமக்கு சொந்தமாக வீடு கட்டணும், நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், அந்த விஷயங்கள்லாம் எனக்கு ஞாபகத்தில் நிற்கணும், அந்த கற்றுக்கிட்ட விஷயங்களுக்கு எனக்கு வருமானம் மட்டும் இல்லாமல் பேரும் புகழும் கிடைக்கணும். இப்படி ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். எனக்கு இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட விதமான ஆசையை எந்த தெய்வத்தின் வழிபாடு எனக்கு சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுக்கணும். இது ஒரு ரெண்டும் ஒரு பேசிக். இந்த ரெண்டு டைப்பு ஒரு வகையாக பிரிச்சிடலாம். இன்னொரு வகை இருப்பாங்க, நான் எனக்கோ பிறருக்கோ தேவைக்கென்று தெய்வத்திடம் எந்த கொள்கை இது வேண்டுதலும் நான் வைக்கிறதே இல்லை. அதே நேரத்தில் நான் வந்து தெய்வங்களுக்கு இன்னும் நெருக்கமாக போகணும், அதிகம் அதிகமாக தெய்வங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், மந்திரங்களையும் வழிபாடையும் ஸ்லோகங்களையும் இன்னும் முறையாக சொல்லி தெய்வத்துக்கு நெருக்கமாக போய் அந்த தெய்வீகத்தின் தன்மையை நான் உணரணும். அது மட்டும் இல்லாமல் பிறவா பெருநிலைக்கும் போகணுங்கிற ஆசை இருக்கும். அதாவது ஆன்மீக நோக்கத்திற்காக மாத்திரமே உபாசனை கற்றுக்க விரும்பக்கூடியவங்க இருப்பாங்க. இது ஒரு வகை. இதில் ஒவ்வொரு நபருக்கும் வாழ்க்கையில் வந்து எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் வேறு வேறையாக இருக்கும், ஆசைகள் வேறு வேறையாக இருக்கும். அதனால் எந்த தெய்வங்களின் வழிபாடு என்னென்ன விதமான துன்பத்திலிருந்து சீக்கிரமாக விடுவித்து கொடுக்கும், எந்தெந்த தெய்வங்கள் என்னென்ன மாதிரி விருப்பங்களை சீக்கிரம் நிறைவேற்றி கொடுப்பாங்கிற விஷயத்தை பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக மாத்திரமே உபாசனை கற்றுக்கொள்ளக்கூடியவங்க உடலளவிலும் மனதளவிலும் எப்படி தயார்படுத்திக்கணும், அவங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய தெய்வங்கள் யார் என்னங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் மந்திரங்களை ஆர்வத்தோடு ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனாலும் ஜெபிக்கக்கூடிய ஆரம்ப காலத்துலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஜெபிக்கும் போது தடைகள் தாமதங்கள் வரும். சிலருக்கு சின்னதாக தடை தாமதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து தொடர்ந்து அப்படியே மந்திரம் ஜெபிக்கிறதை விட்டுருவாங்க. ஆனாலும் உள்ளூர் அந்த வருத்தம் இருக்கும், நம்ம ஏன் ஜெபிக்காமல் இருக்கிறோன்ட்டு. இந்த மாதிரி தடைகளும் தாமதங்களும் ஏன் வருது, இதை எப்படி எதிர்கொள்ளணும், இதிலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன செய்யணும், மந்திரங்களை சித்தியாகிறதுக்கு சித்தர்களும் மற்றும் மந்திர சாஸ்திரமும் சொல்லக்கூடிய ரகசியங்கள் என்ன, எந்த மந்திரங்களுக்கெல்லாம் தீட்சை அவசியம், எந்த மந்திரங்களுக்கு தீட்சை அவசியம் இல்லை, எந்த மந்திரங்களுக்கெல்லாம் சைவம் அவசியம் கடைபிடிக்கணும், எந்த மந்திரங்களுக்கெல்லாம் சைவமோ அசைவமோ ஒன்றும் பெருசாக பாதிப்பில்லை, யார் வேணாலும் ஜெபிக்கலாங்கிற மாதிரி மந்திரம் என்ன. இதோடு மட்டும் இல்லாமல் நிறைய தெய்வங்களை நெட்லேயும் புக்லேயும் படித்து பார்த்து அந்த தெய்வங்களோட சக்தியை பார்த்து வியந்து அதை மட்டும் பேசிக்காக வச்சுட்டு நம்ம வந்து வழிபாடு பண்ணுறதை விட வாழ்க்கையிலையும் ஆன்மீகத்திலையும் நம்ம எங்கே நிற்கிறோம், எங்கே போய் சேர விரும்புகிறோம், அந்த இடத்துக்கு சென்று சேர்வதற்கு எந்த தெய்வத்தை வழிபட்டால் உதவுங்கிற மாதிரி கரெக்டாக யோசித்து ஃபிக்ஸ் பண்ணி தெய்வத்தை தேர்ந்தெடுத்து விட்டோம் என்றால் அதுவே வாழ்வு சார்ந்தும் ஆன்மீகம் சார்ந்தும் நம்முடைய வெற்றிக்கான முதல் படி. இப்படியாக இன்னொரு டைப் இருப்பாங்கன்னா, நான் தெய்வங்களோட மந்திரத்தை ஜெபித்து அதனால் பலன் பெற்று நல்ல நிம்மதியாக இருக்கிறேன், தெய்வங்கள் மேலே எனக்கு பெரிய நன்றி உணர்ச்சி இருக்குது. இப்போது நான் எனக்கு மட்டும் இல்லாமல் என் உறவுகளுக்கோ நண்பர்களுக்கோ மற்றவங்களுக்கோ தெய்வங்களுடைய மந்திர சக்தியை கொண்டு உதவி செய்ய ஆசைப்படுறேன். உதாரணமாக ஹீலிங் பண்ணுறது, குழந்தைகளுக்கு மந்திரிக்கிறது, இல்லை கந்திஷ்டிக்கு மந்திரிக்கிறது, யாருக்காவது வந்து இப்போ பேய் பிசாசு போன்று பயந்திருந்தாங்கன்னா மந்திரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இல்லை அடிக்கடி விபத்துக்கள் நோய்கள் வந்துட்டு இருந்தால் அவங்களுக்கு எப்படி ஒரு பாதுகாப்புக்கு ரட்சை மாதிரி கட்டுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். இப்படியாக பிறருக்கு தெய்வத்தின் அருளை கொண்டு உதவி செய்ய விரும்பக்கூடியவங்க என்ன மாதிரி தெய்வங்களை கும்பிடலாம்னு பார்க்கலாம். இதுலேயும் ஒரு கேள்வி இருக்கும், நான் வழக்கமாக பிரியத்தோடு கும்பிடக்கூடிய தெய்வத்தின் மந்திரத்தையே மற்றவர்களுக்கு உதவி செய்ய பயன்படுத்தலாமா, இல்லை அதற்கென்று பிரத்யேகமாக வேறு தெய்வங்களை எடுத்து வழிபடணுமா? இப்படியாக வேறு வேறு விதமான தேடுதல் உள்ளவங்க எல்லோருக்கும் உதவுகிற மாதிரி இந்த வகுப்பு வடிவமைச்சிருக்கேன்.
வழக்கமான வகுப்புகள் வந்து இந்த வகுப்பு வித்தியாசமாக இருக்கும். வழக்கமான வகுப்புகளில் தரப்பட்ட மந்திரங்களை காட்டிலும் கொஞ்சம் அதிக மந்திரங்கள் இருக்கும். எனவே இந்த வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பக்கூடியவங்க பணம் கட்டிட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். மற்ற தெய்வீக ரகசியங்களை வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.